பிரசங்கத்தை கேட்ட பிறகுதான் என்னது வளர்ச்சியை பத்தி யோசிப்பாங்க. நல்ல கவனிங்க, நம்முடைய வளர்ச்சி எப்பவுமே ரொம்ப அவசியம். திடீர்னு ஒருத்தர், ஒரு மனிதன் சொல்றார், அவரை ஒரு யூடியூப்ல நடக்கிற அந்த சண்டைகள் சமாச்சாரங்கள், ஒருத்தர் ஒரு ஆளை ஒருத்தனுடைய ஆராதனை சரியில்லைன்னு திட்டிட்டார். சரி, நான் சொல்றேன், அந்த வளர்ச்சியினுடைய அடி அங்க போகுது. உடனே இவர் சொல்றாரு, நான் ஏதோ ஆராதனை பண்றேன், காணிக்க வாங்குறேன், என்னை திட்டுறார் ஒரு ஆளு. அவர் 500 கோடி 1000 கோடின்னு வச்சிருக்கிறாரே, அவர் திருந்த வேண்டாமான்னு கேட்கிறார். எவ்வளவு அழகா அந்த மனுஷனுடைய வளர்ச்சியை இந்த மனுஷன் எதை மையமாய் வச்சு பேசுகிறார்? ஐஸ்வர்யத்தை மையமாய் வைத்து பேசுகிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் நாம் ஒரு வளர்ச்சி இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. அதை விட நான் சொல்றேன், அகித்தோப்பேலை போல கிறிஸ்துவனுடைய வளர்ச்சி உங்ககிட்ட வராதுன்னு சொன்னா அகித்தோப்பேல போல நீங்க செத்துறது நல்லதுன்ற. நீங்க இருந்து கிறிஸ்தவத்தை கெடுக்க வேண்டாம், கிறிஸ்துவ ஊழியத்தை கெடுக்க வேண்டாம், இருந்து கிறிஸ்தவ சமுதாயத்தை கெடுக்க வேண்டாம், இருந்து இனி வர தலைமுறையை நீங்கள் கெடுக்க வேண்டாம். அதை விட நீங்க அகித்தோப்பேலை போல நீங்க நாண்டு கொண்டு செத்துருங்களேன்.